Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா காஜர் halwa, அப்படின்னா கேரட் halwa. ஸோ இது வந்து நார்த் இந்தியா சைடில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. அவங்களோட எல்லா ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ்க்கும் இந்த halwa இல்லாமல் அந்த ஒகேஷன்ஸே முடியாது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளான இருக்கிற வீட்டில் இருக்கிறதான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம எப்படி இந்த டேஸ்டியான இந்த halwa செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் ஃபுல்லாக வந்து திருவுன கேரட் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து இதை வந்து ஒரு பெரிய திருவில் வந்து திருவிட்டு நான் வந்து இந்த கேரட்டை ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுக்கு ஈக்குவலாக ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன், சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு நான் வந்து ஹாஃப் டம்ளர் பால் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 3 ஏலக்காய். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. ஸோ இப்போ நம்ம இது எப்படி cook பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி halwa இல்லை வந்து ரொம்ப நேரம் எடுக்கிற இந்த ஸ்வீட் ரெசிபியெல்லாம் இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாவில் செஞ்சால் நம்மளுக்கு வந்து அது சீக்கிரமாக அடி பிடிக்காது. இந்த மாதிரி கடாயில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது வந்து திக்னஸ் கம்மி, இல்லை திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் இங்கே சென்டரில் வந்து ஒரு 2-3 லேயர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நமக்கு சீக்கிரமாக தீஞ்சு போகாது. இப்போ இது சூடானோடனே சிம்மில் வச்சுக்கோங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டு நான் வந்து நெய் ஆட் பண்ணுறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த கேரட் வந்து இந்த நெய்யில் தான் cook ஆகணும். ஸோ வந்து ஒரு 2 to 3 table spoon நெய், இது நம்ம வீட்டிலே செஞ்ச நெய். ஸோ இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் இப்படி உருகுன உடனேவே நம்ம இந்த டைமில் நீங்கள் வேணால் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேணால் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து அப்படியே ராவாகவே போட போகிறேன். ஸோ இப்போது நான் துருவி வச்சுக்கிறதான இந்த கேரட்டை அப்படியே நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணணும்.
இப்போ இதை கைவிடாமல் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து இதை வந்து cook பண்ணணும். இன்கேஸ் கீ கம்மியாச்சுன்னா நீங்கள் இந்த சென்டரில் இப்படி இப்படி ஸ்பேஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் கீ போடலாம். எனக்கு கீ போதும். ஸோ வந்து நம்ம அப்படியே கைவிடாமல் அப்படியே கலரிட்டே வரலாம். பாருங்க, கேரட் வந்து ஹாஃப் பாயில் ஆயிருக்கு. ஒன்று ஒன்று வந்து எல்லோ கலரில் மாறி இருக்குது, ஒன்று ஒன்று ஆரஞ்சு கலரில் இருக்குது. நான் எடுத்து காமிக்கிறேன், தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்று வந்து அப்படியே எல்லோ கலரில் இருக்குது, ஒன்று ஒன்று ஆரஞ்சு கலரில் இருக்குது. இந்த மாதிரி ஹாஃப் cook ஆனோடனே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்மக்கிட்ட இருக்கிறதானே இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து நான் காசி அந்த ஏடெல்லாம் நான் அப்படியே வச்சுருக்கேன். நம்ம ஏடோடு போகும்போது இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் இந்த கேரட்டில் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன். பால் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணுங்க. என் பால் கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இல்லை லைட்டாக வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. கேரட்டில் வர கலரே வந்து ரொம்ப அப்படைசிங்காக இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நெக்ஸ்ட் ப்ராசஸாக சர்க்கரை, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இன்கேஸ் வந்து சர்க்கரை வேணும் மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரே வாட்டி நம்ம போட்டால் ரொம்ப ஸ்வீட் ஆயிடுச்சுன்னா நம்மளால் ஸ்வீட்டை குறைக்க முடியாது. ஸோ இப்போ வந்து இது ஃபுல்லாக இந்த பால்லே இந்த கேரட் cook ஆகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நான் சர்க்கரையும் போட்டாச்சு. நான் கரெக்டாக வந்து ஒரு 33 மினிட்ஸ் cook பண்ணுங்க. cook பண்ணதுக்கப்புறம் இந்த கேரட்டெல்லாம் அந்த பாலை நல்லா வெந்து நம்ம போட்ட அந்த நெய்யெல்லாம் பாருங்கள் பிரிஞ்சு வருது. ஸோ நான் இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு cook பண்ணேன், லோ ஃப்ளேமில் இல்லை, ஹை ஃப்ளேமில் வச்சு cook பண்ணேன். பாருங்கள், நெய்யெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் cook பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ஸ்லாம் நெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, வாசனைக்காக, ஏன்னா வந்து கேரட் வந்து வாசனை வரும். ஸோ அந்த வாசனை போக்குறதுக்காக, பட் ஆல்மோஸ்ட் cook ஆயிடுச்சுன்னா அது போயிடும். பட் ஸ்டில் அந்த ஸ்வீட்னஸ் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு 3 ஏலக்காய் நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டு இப்போ கேஸை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஸோ halwa வோட மெயின் கான்செப்டே வந்து எந்த பக்கமும் அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா தான் அது halwa. இப்போ பாருங்கள், பேனில் வந்து அது எங்கேயுமே ஒட்டலை. ஸோ நல்லா வெந்திருக்கு, நல்லா பைண்ட் ஆகிருக்கு. அதுதான் அதோட மெயின் திங்கே. இப்போது சுகர் கூட வந்து அது நல்லா பைண்ட் ஆகிருக்கு. அது வந்து ஷைன் ஆகுது. அந்த இருங்க காமிக்கிறேன், அது அப்படியே ஷைன் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நெய்க்கு வந்து அப்படியே அது ஷைன் ஆகுது. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு எந்தெந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாதாமு, பிளாக் கிரேப்ஸ், அப்புறம் வந்து வால்நட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ட்ரை கிரேப்ஸ் பிடிக்குதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நான் தாளிச்செல்லாம் போடல, ஜஸ்ட் அப்படியே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஆயாச்சு. ஸோ நான் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டாச்சுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம சர்வ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ண உடனேமே அந்த சர்க்கரை வந்து அது அல்வாவோட ஒட்டிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பக்கமே நீங்கள் தவாலேருந்து எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே அது வந்துடும். ஸோ இதுதான் கரெக்ட் ஸ்டேஜ் halwa க்கு. நம்ம இப்போ வந்து ஒரு பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதை ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பொறுத்த வரையிலும் கேட்டிங்கன்னா இது ஒரு ஃபுல் பவுல் ஆஃப் ப்ரோட்டீன். இதில் வந்து கேரட் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, பால் இருக்குது, நெய் இருக்குது. பசங்க வந்து ரொம்ப அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். See in the next video. Until then, tata, bye bye.